ஃப்ரெண்ட்ஸ், பாரம்பரிய உணவுகளில் ஒன்றான இந்த சிகப்பவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அவலில் இருக்கிற நன்மைகள் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சமைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். Half an hour to 45 minutes ஊற வைக்கணும். எப்போவுமே இந்த ஒயிட் ரைஸுக்கு நம்ம அரிசி ஊற வைக்கிறதோ இந்த அவலை ஊற வைக்கிறதோ அந்த மாதிரிலாம் செய்யும்போது வந்து 4-5 வாட்டி வந்து ஃபஸ்ட்டே தண்ணியில் அலசிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் அப்படியே கிடைக்கும். அப்படியே குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம இதை நல்லா ஊறினதுக்கப்புறம் 4-5 வாட்டி இப்போவே நான் அலசிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற வைக்கிறேன். அதை அப்படியே வந்து வடிகுண்டால போட்டு வடித்து அப்படியே சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது மிகச்சிறந்த காலை உணவு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு ஜீரணம் ஆகும். செரிமானம் தொடர்பாக எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு பண்ணாதுங்க. ஏன்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால ஈஸியாக மோஷன் ப்ராப்ளம் வராமல் தடுக்கும். நன்மை செய்யும் பாக்டீரியாவை நம்மளுக்கு வளர செய்கிறதுனால டாக்ஸினை வெளியேற்றி குடலை ரொம்பவுமே சுத்தமாக வச்சுருக்கும். அனிமியா வந்து வராமல் தடுக்குங்க. ஒரு 100 கிராம் சிகப்பவலில் 6.1 மில்லிகிராம் வந்து நம்மளுக்கு இரும்புச்சத்து இருக்குது. அதனால ஆர்பிசி கவுண்ட்டை வந்து ரொம்பவுமே இன்க்ரீஸ் பண்ணுது. கெட்ட கொழுப்பை வந்து குறைக்குது. அதனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக சிகப்பவல் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் எல்டிஎல்ங்கிறது கெட்ட கொழுப்பு, அதை ரொம்பவுமே குறைக்குதுங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எப்போ போல் நம்ம தாளிச்சிக்கலாம். இதில் வேணும்னா முந்திரி, வேர்க்கடலை அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் போடலை. அப்புறம் 2 பெரிய வெங்காயம், 4 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இல்லை லெமன் விட்டு செய்யனாலும் செய்யலாம், இல்லை எதுவுமே போடாமல் கூட செய்யலாம், நல்லா தான் இருக்கும். வளர்கிற குழந்தைங்களுக்கு வந்து இதில் protein, carbohydrate, fat, minerals, vitamins எல்லாமே இருக்குங்க. 76.9% 100 கிராம் அவலில் கார்போஹைட்ரேட் இருக்குது. அதனால் நம்ம ஜங்க் ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு சிகப்பவல் லட்டு, சிகப்பவல் கொழுக்கட்டை, இந்த சிகப்பவலில் வந்து இந்த மாதிரி தாளிச்ச சாப்பாடு அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மூளை வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லதுங்க. ஞாபக சக்தி அதிகமாக கிடைக்கும். நீங்கள் சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிட்லாம். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவையே கட்டுப்படுத்துது. அதனால் இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த அவலை நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அவலை போட்டு ஒரு 15 மினிட்ஸ் குக் பண்ணோம் அப்படின்னா சுவையான சிகப்பவல் ரெடி. Thank you.